நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடிக்கும் கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம நிறைய ராசி பலன்கள், பெயர்ச்சி பலன்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வித்தியாசமாக நம்மை நாம் தெரிந்து கொள்வது, அந்த ராசியினால், சூரியன் பயிற்சியினால், சந்திரன் பயிற்சியினால், குரு பயிற்சியினால் நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு என்ன இருக்குது, சட்டியில் என்ன இருக்குது, ஆப்பையில் என்ன வரும், இவ்வளோதான் சிம்பிளாக. சரி, அதனால் என்ன நன்மை என்ன தீமை? இப்போ நன்மை இருந்ததுன்னா இதை இன்னும் எப்படி பெட்டர் பண்ணிக்கலாம், மைனஸ் இருந்ததுன்னா அந்த மைனஸை எப்படி ப்ளஸ் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பார்க்க போகிறோம். கும்பராசி அப்படின்னா கும்பராசியில் மூன்று நட்சத்திரங்கள் வருது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். அவிட்டம் இரண்டு கால்கள், இரண்டு பாதங்கள், பூரட்டாதி சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி மூன்று பாதங்கள். பேசிக்காக நம்ம அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று தான் இருப்போம். கும்பராசி, கும்பராசியினுடைய தன்மைகள் ஜென்ரிக் ஜெனரிக்னு சொல்லுவாங்க இல்லையா? கும்பராசியினுடைய தன்மைகள் என்ன? நம்முடைய நட்சத்திரம் அவிட்டமா சதயமா புரட்டாதி நட்சத்திரமா, அதனுடைய தன்மை என்ன? அதுலேயே நம்ம எந்த பிறந்த கால்கள், ஒன்றாம் பாதமா இரண்டாம் பாதமா, அதனுடைய தன்மை என்ன? இதில் என்ன மைனஸு, நமக்கு என்ன பிரச்சனைகள், நமக்கு என்ன வியாதிகள், நமக்கு என்ன ஈக்குவேஷன், நம்ம யாரையாவது வணங்க முடியுமா, ஏதாவது கையில் காலில் கடா மாதிரி ஏதாவது போட்டுக்க முடியுமா, மோதிரம் போட முடியுமா, இந்த மாதிரி சில சில ப்ளஸ் பாயிண்ட் நம்மளை ஏதாவது பண்ணிட்டோம்னா நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கொண்டோமேனால் நமக்கு ப்ளஸ் ஏதாவது கிடைக்குமா, இதை தான் பார்க்க போகிறோம். ஏன் ஏன் சார் அப்படின்னா, இப்போது நாம் வந்து ஒரு பெரிய குரூப்பில் இருக்கோம் அப்படின்னா ஃபுல்லாக தனியாக அந்த குரூப்பினுடைய தன்மை ஏ பி சின்னு பிரிச்சுட்டாங்க. இது வந்து இந்த குரூப்பு, இது அந்த குரூப்புன்னு பிரித்து அந்த குரூப்புக்குன்னு தனித்தன்மை இருக்கும். அதற்கு அடுத்தது நமக்குள்ள ஒரு விளையாடச்சே சில பேர் ஃபுட்பால் டீம், ஹாக்கி டீம் அப்படின்னு ஃபுட்பாலுக்குன்னு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அதற்கு அடுத்தது இண்டிவிஜுவல் எக்ஸ்போஷர், இண்டிவிஜுவலாக எப்படி இருக்கும், நாம் என்ன இண்டிவிஜுவலாக பெர்ஃபார்ம் பண்ணுறோம், இப்படி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கச்சே கும்பராசி, அதாவது அக்வாரியஸ் அப்படின்னு சொல்கிறோம். கும்பத்தினுடைய தன்மைகள் என்ன, கும்ப ராசியில் பிறந்த நாம் நம்முடைய தன்மைகள் என்ன அப்படின்னா, ரொம்ப அதிகமான இன்டெலிஜென்ட் அண்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்றாங்க. அறிவுள்ளவர்கள், நண்பர்கள் அதிகமாக சேர்க்கை உள்ளவர்கள். அதே மைனஸ்லேயும் சொல்கிறாங்க, பார்ப்போம். ரொம்ப டிமிட், ரிசர்வ்டு, ரொம்ப ரிசர்வாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப டிமிடாக இருக்கக்கூடியவர்கள். அதே சமயத்தில் குட் கான்வர்சேஷனலிஸ்ட், பேச்சாற்றல் உள்ளவர்கள். மற்றவனை சீக்கிரமாக மடக்கிடுவான்.
டக்குன்னு அந்த மாதிரி மடக்கக்கூடியவர்கள். டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில், ஸ்டடீஸில் டெக்னிக்கலாக பேசக்கூடியவர்கள், அதிலெல்லாம் ரொம்ப நாலேஜபிள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். விஷனரி, அதாவது எதிர்காலத்தை பற்றி திங்க் பண்ணக்கூடியவர்கள். ரிஃபார்மர்ஸ், சயின்டிஸ்ட், ரிஃபார்மர்ஸ், பேச்சாற்றல் உள்ளவர்கள், எதிர்கால சிந்தனை கொண்டவர்கள், ரொம்ப அதிகமாக ஆர்கியாலஜி அந்த தன்மை ஆர்கியாலஜியில் இருக்கக்கூடியவர்கள், ஃபோட்டோகிராஃபி, ப்ராட்காஸ்டிங் இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் கும்பராசியில் பிறந்த நாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு they enjoy love, they enjoys the tourism. வெளில போகிறது வர்றது பிடிக்கும், அடுத்தவனை விரும்புறது ரொம்ப பிடிக்கும். அதாவது நண்பர்கள், அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இவன் லவ் பண்ணிட்டு இருப்பான். நண்பர்கள்னால் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையுமே தான். சரியா? Powers of intuition, power of intuition அப்படிங்கிறார். ஏன்னா சனியினுடைய தன்மை கொண்டவர்கள் சூரியனால் ஏழாம் வீடு ஸ்ட்ரைட்டாக டைரக்ட் வீடு சூரியனுடைய வீடு, சூரியனால் பார்க்கப்படுபவர்கள். அது தவிர நான்காம் வீடு, இந்த நான்காம் பார்வையாக செவ்வாயினுடைய பார்வை, செவ்வாய் சொந்த வீட்டில் இருந்தால் செவ்வாயினுடைய பார்வை உடையவர்கள். நமக்கு பக்கத்து வீடு, இந்த பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா குரு. குரு என்ன இருந்தாலும் இப்போ ஒரு கோயம்புத்தூர் போகிறோம் அப்படின்னா கோயம்புத்தூர் அந்த மலைச்சாரல் இருக்குன்னா லைட்டாக காற்று சில்லுன்னு அடிக்குது, மலையினுடைய காற்று, அந்த இம்பேக்ட். அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவனுடைய பிளானட்டுடைய இம்பேக்டும் நமக்கு இருக்கும். இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. சில சந்தர்ப்பங்களில் ஃபைட் ஃபார் இன்ஜஸ்டிஸ் அப்படிங்கிறாங்க. சில பேர் சில விஷயம் தப்பாக பண்ணிட்டானே அவனால் பொறுத்துக்கவே முடியாது சார், அடித்து ரெண்டு நிமித்தம் அவனை அப்படின்வான். அவன் ஏன் குறுக்க வந்தான், நான் தப்பு செய்யவே இல்லைப்பா, அவன் தான் குறுக்க வந்தான், அவனை முதல்ல போக சொல்லு. டேய் பரவாயில்லடா விட்டுட்டு போகலான்டா, டைம் ஆச்சுடா, முடியவே முடியாது, அவன் செஞ்சது தப்பு, அப்போ நான் எப்படி பண்ண முடியும்? அந்த மாதிரி இன்ஜஸ்டிஸுக்காக ஃபைட் பண்ணக்கூடியவர்கள் இவர்கள் பொதுவாக கும்பராசியில் பிறந்த நாம். அடுத்தது இன்ஃபெக்ஷன், அதிகமாக ப்ரோன் டு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு இன்ஃபெக்ட் அதிகமாகிடும், இன்ஃபெக்ஷன் வந்துடும் நமக்கு. திடீர்னு ரொம்ப தூசி இருந்ததுன்னா ஆகாது, தூசியில் டக்கு டக்குன்னு தும்பக்கூடியவர்கள். அடுத்தது ருமாட்டிசம், அதிகமாக ஆர்த்ரைட்டிஸ் ருமாட்டிசம் கொண்டவர்கள். இந்த சனியினுடைய தன்மையே கொஞ்சம் இது சார். இந்த சூரியன் சந்திரனால் பார்க்கப்படுகிற சனி, இந்த மகரம் கும்பமே, அந்த ருமாட்டிசம் அதிகமாக ஆர்த்ரைட்டிஸ் ருமாட்டிசம் இருக்கக்கூடிய கும்பத்தை பார்த்தாலும் மகரத்தை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது கிரியேட்டிவ் ஆர்ட்ஸ், கலைகளை கிரியேட்டிவாக பண்ணக்கூடிய எண்ணம் உடையவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக டைரக்டராக இருக்கக்கூடியவர்கள், அது மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் சினிமா டைரக்டராக இருந்தாலும் கிரியேட்டிவ் திங்கிங் எடுக்கக்கூடியவர்களாக இந்த கும்பராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். பேசிக்காக கும்பராசியினுடைய தன்மைகள் இதெல்லாம் பார்த்தோம். இதில் மைனஸ் பாயிண்ட்டையும் பார்த்தோம். அது அதே மாதிரி ஆங்கிள்ஸ், ஆங்கிள்ஸில் மூட்டுகளில் வலியுடையவர்கள், ஆங்கிள்ஸில் முட்டியில் அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய தன்மையில் அதனால் கொஞ்சம் பிரச்சனை உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்குலரி சர்க்குலேட்டரி சிஸ்டம், அந்த சிஸ்டத்தில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்க்குலேட்டரி சிஸ்டத்தில் சில ப்ராப்ளம் வரக்கூடியவர்கள். அதாவது இப்போ நம்ம இந்த விஷயம் சொல்கிறோன்னா எல்லாரும் எல்லாத்தையுமே கொண்டவர்களாக இருக்க முடியாது. ஒரு சிலது அதிகமாக இருக்கும், ஒரு சிலது குறைச்சலாக இருக்கும். சரியா?
இது கும்பராசிக்குன்னு பார்த்தோம். கும்பராசிலேயே அவிட்ட நட்சத்திரத்திற்குள்ள தன்மைகள் என்னென்ன, அதற்கப்புறமா அதில் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதத்தில் நமக்கு மூன்றாம் நான்காம் பாதத்தில் உள்ளவர்கள் எப்படி இருப்போம்னு பார்க்கலாம். இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கு உள்ள தன்மை என்னென்ன, சாதாரணமாக ஒரு காரியங்களை யோசித்து செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள். சில சந்தர்ப்பங்கள் யோசித்து செய்வாங்க, சில சந்தர்ப்பங்களை அவசரப்படுவாங்க அப்படின்றாங்க. நான் இதை முதலே சொன்னேன். நான் என்ன என்ன என்னங்கிறத பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது, நிதான புத்தியுடையவர்கள். சில சந்தர்ப்பங்களில் அசட்டு தன்மை கொண்டவர்கள், கொஞ்சம் அசடாகவும் இருப்பார்கள். எல்லாத்துலேயுமே ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது சார், அதையும் நம்ம ஒத்துக்கணும். அடுத்தது நீண்ட உயர்ந்த கம்பீர தோற்றமுடையவர்கள், நேர்மையானவர்கள், சில சந்தர்ப்பங்களில் கோபம் உடையவர்கள், காம குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சந்தர்ப்பங்களில் கொடிய நோய் உடையவர்கள், கர்வம் உடையவர்கள். கொஞ்சம் படித்து அறிவாக இருந்தால் இந்த ஆர்கியாலஜிஸ்ட்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட்டு, டெலிகம்யூனிகேஷன் அந்த இடத்துல இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் ஜெலமேல லெவலில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கர்வம் அதிகமாக இருக்கும். டே நான் சொல்ல நீ கேளுடா, எனக்கு தெரியாதுடா, நீ என்ன புதுசாக சொல்லிட்டு போகிற, ஆ நான் இரு இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு இருக்க தெரியுமா உனக்கு என்ற கர்வம் கொண்டவர்கள் இவர்கள். இதெல்லாம் பேசிக்காகவே இந்த அவிட்ட நட்சத்திரத்திற்கு உள்ளது. அவிட்ட நட்சத்திரத்துக்குன்னு சில ஈக்குவேஷன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க சார். ஈக்குவேஷன் என்னென்னா, அவிட்டத்தில் பிறந்தாலே நமக்கு வந்து இந்த தன்மைகள்லாம் இருக்கும் அப்படின்னு. இப்போ தன்மையை பார்க்குற மாதிரி நமக்கு ஒன்று ஒன்று ஒரு மயிலை பிடிக்கும், மானை பிடிக்கும், முயலை பிடிக்கும், பூனையை பிடிக்கும், இப்படியெல்லாம். அந்த மாதிரி நமக்கு என்ன ஈக்குவேஷன்னா, பறவைகளில் பொன்வண்டு அப்படிங்கிறாங்க. பொன்வண்டு சோப்பு இல்லை, பொன்வண்டு அதை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிங்கம், பெண் சிங்கம் பிடிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெண் சிங்கத்தை ஈக்குவேட் பண்ணுறாங்க. கடவுள் அப்படின்னு தெய்வங்களில் சயன பெருமாள், படுத்துட்டு இருக்கிற பெருமாள். அதில் நிறைய சயனங்கள் இருக்குது. மாணிக்க சயனம், கையை எப்படி வச்சிருக்கிறது, கையை தலைக்கீழ வச்சிருக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய பெருமாள் இருக்குது. சிவன் ஒரு இடத்துல படுத்துட்டு இருக்கான்னு சென்னைக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, சிவன் படுத்து கொண்டு இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி சிவன் பெருமாள் நிறைய இடத்துல படுத்துட்டு இருக்கார். ஆனந்த சயனம், மாணிக்க சயனம், அனந்த சயனம், இதெல்லாம் இருக்குது. படுத்து கொண்டிருக்கக்கூடிய சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. அவிட்ட நட்சத்திரம் செண்பக மலர் ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஏன் செண்பக மலர் அப்படின்னா, இந்த செண்பக மலருடைய தன்மைகள் என்னென்ன, அதனால் நமக்கு என்ன வரக்கூடியதுன்னு பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சீதா மரம். பேசிக்காக அவிட்ட நட்சத்திரம் வன்னி மரம். அதில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சீதா மரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. சீதா பழம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உடலுக்கு நிறைய மருத்துவ குணம் கொண்ட பழங்களில் ஒன்று சீதா பழம். அந்த சீதா மரம் அதை ஈக்குவேட் பண்ணுறாங்க. இதையெல்லாம் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
சீதாமரம், அவிட்டம், சதயம், அவிட்ட நட்சத்திரம். இது மட்டும் அல்லாமல் நமக்கு மூன்றாம் பாதத்தில் பிறந்தோம். என்ன சார் ஈக்குவல் என்ன? இப்போ அடுத்தது நான்காம் பாதம் பார்க்குறோம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி செண்பக மரம், சயன பெருமாள் என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு காரிய சித்தி ஆகணும் அப்படின்னு போய் பெருமாள்கிட்ட வேண்டுறோம் அப்படின்னா நம்ம பூ மாலை வாங்கிட்டு போவோம், அந்த கதம்ப மாலை வாங்கிட்டு போவோம், மல்லிகைப்பூ வாங்கிட்டு போவோம், தாமரை மலர் வாங்கிட்டு போவோம். கூடவே செண்பக மலரையும் சேர்த்து வாங்கிட்டு கொண்டு போகணும். செண்பக மலரையும் சேர்த்து வாங்கிட்டு போனோம்னா அதனுடைய தன்மை அதிகமாக இருக்கும். அதனால தான் செண்பக மலர் ஈக்குவேட் பண்ணுறாங்க. அடுத்தது சயன பெருமாள். நமக்கு ஏதாவது ஒரு மனசு கஷ்டம் அல்லது ஒரு காரிய சித்தி ஆகணும், பொண்ணு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா சயன பெருமாளை சென்று வணங்கி வருதல் ரொம்ப நல்லது. கேரளாவில் நிறைய இடம் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட நிறைய படுத்து கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது. அல்லது நமக்குன்னு எல்லை தெய்வம் இஷ்ட தெய்வம் இருக்கும். அம்மன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா செல்லியம்மன், திரௌபதி அம்மன் இப்படி இருக்கும், அம்பாள் இருக்கும், அல்லது ஐயனார், ஐயப்பன், எல்லைச்சாமி இவங்கெல்லாம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தல் மிக மிக ஏற்றம் தரக்கூடும். அப்போ வழிபாடு பண்ணச்சே நாம் வந்து செண்பக மலரை எடுத்துன்னு போனோம்னா ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏன்னா செண்பக மலர் நமக்கு ஈக்குவேட் பண்ணுறதுனால செண்பக மலரை நாம் எடுத்துக்கொண்டு போதல், செண்பக மலர் மாலை போடுதல், அர்ச்சனைகளை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ஒரு ஏதாவது இருபத்தோரு நாள் யாராவது சொல்கிறாங்க ஆஞ்சநேயருக்கு பொட்டு வை, அல்லது பெருமாளுக்கு இந்த இதுவை பண்ணு, இந்த ஸ்லோ ஸ்லோகம் சொல்லு, இருபத்தொரு நாள் சொல்லு, நாற்பத்தெட்டு நாள் சொல்லு அப்படின்னு வச்சு நம்ம பக்கத்துலேயே பெருமாளுடைய படம் நம்ம வச்சு இந்த படுத்துட்டு இருக்கிற பெருமாளை, சேன திருக்கோளர் பெருமாளுடைய படத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். கடைசியில் எந்த ஒரு காரியத்தை நம்ம பூர்த்தி பண்ணணும்னாலும் ஸ்வீட்டு வச்சு பூர்த்தி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு சர்க்கரை பொங்கலோ ஒரு அல்வாவோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு வச்சு பூர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். இது மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், சாதாரணமாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டு. இப்போ அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதம். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்னன்னா கோப குணம் கொண்டவர்கள். அவிட்ட நட்சத்திரம் சாரி கும்பராசியில் பிறந்தவர்கள் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள், காம குணம் கொண்டவர்கள், காமம் கொண்டவர்கள், கர்வம் கொண்டவர்கள் அப்படிங்கிறாங்க. செல்வம் செல்வாக்கு உடையவர்கள், நல்ல ஜம்முன்னு இருப்பாங்க. அதிகமாக பொலிட்டீஷியன், பாலிட்டிக்ஸில் ஈடுபடக்கூடியவர்கள், அதிகமாக ஆன்மீகத்திலும் ஈடுபடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இவர்கள் வந்து இன்வென்டிவ், எதையுமே ஆராய்ந்து நுணுக்கமாக பார்க்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள்.
அதாவது கும்பராசியினுடைய தன்மையும் இருக்கும், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய சாதாரணமாக நான்கு பாதங்களுடைய பேசிக் தன்மையும் இருக்கும். இதில் நான்காம் பாதம் ஸ்பெஷாலிட்டி பார்க்குறோம் இல்லையா? அந்த நம்ம மருத்துவத்திலே பார்க்குறோம் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு. அவங்க ஜுரத்தை ச பண்ணுவாங்க, இருந்தாலுமே ஸ்பெஷலிஸ்ட் எதுனா ஐ ஸ்பெஷலிஸ்ட், இயர் ஸ்பெஷலிஸ்ட் சொல்கிற மாதிரி இவங்க. இது நமக்கு கொடிய சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வரி வழியாக வரக்கூடிய நோய்களை கொண்டவர்கள் அப்படிங்கிறாங்க. ஜெனட்டிக்ஸ், அந்த நோய்களை கொண்டவர்கள் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், அவிட்ட நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்காக கும்பராசியில் பிறந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடியது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜாதிக்காய் மரம் அப்படின்றாங்க. ஜாதிக்காய், மாசிக்காய் இதெல்லாம் மருத்துவ குணங்கள் கொண்ட காய்களில் ஒன்று ஜாதிக்காய். அதனால் அந்த ஜாதிக்காய் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு என்ன சார் அப்படின்னா, இப்போ ஜாதிக்காய் மரம் எதுக்கு சொல்கிறாங்க? வேலை மரம், ஜாதிக்காய் மரம், சம்பங்கி மரம், வேம்பு மரம், இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒன்று சொல்கிறாங்கன்னா, நமக்கு ஜாதிக்காய் மரம்னா வன்னி மரம். பேசிக்காக அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி மரம், நமக்கு ஜாதிக்காய் மரம் நான்காம் பாதத்திற்கு. ஏன்னா இப்போ ஒரு மரம் நடுவிழா அப்படின்னு போகிறோம், அல்லது வேற எங்கேயாவது நம்ம ஒரு காரிய சித்தியாகணும், நம்ம வேண்டிக் கொண்டது பலன் தரணும் அப்படின்னா அந்த ஜாதிக்காய் மரத்தை சில மரங்கள் வீட்டில் வைக்கலாம், சில மரங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இந்த மரத்தை கொண்டு போய் நம்ம வச்சோம்னா அந்த மரம் வளர்ந்து பயன் தருவதற்குள்ளே நாம் நினைத்த செயல்கள் பூர்த்தி ஆகிடும். சில லாங் டேர்ம் செயல்கள்லாம் இருக்குது சார். உதாரணத்திற்கு நாம் வந்து ஒரு பெரிய பங்களோ கட்டணும், பங்களோ வாங்கணும் அப்படின்னு நம்ம இப்போ சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட் வாங்கணும் நம்ம பிளான் பண்ணிருப்போம். இதை இப்போ வாங்கிட்டோம். அடுத்த எய்ம் இன்னும் பத்து வருஷத்துக்குள்ளே, இப்போ எனக்கு வந்து முப்பத்தஞ்சு ஆறுது, நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நான் ஒரு பெரிய பங்களோவில் உட்காரணும், பத்து வருஷம். அந்த பத்து வருஷம் பிளானிங்கில் நம்ம வந்து ஜாதிக்காய் மரத்தை ஒரு இடத்துல வச்சோம்னா அந்த மரம் வளர்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து ஏழு எட்டு வருஷத்தில் மழை வளர்ந்துடும். அதற்குள்ளே நம்முடைய செயல்கள் பூர்த்தி ஆகிடும், நாம் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறிவிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாற்பயம். அதனால தான் ஜாதிக்காய் மரம் சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் சயன பெருமாள், செண்பகம் மலர் அப்படிங்கிறது. இது கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா முன்னாடி போ தள்ளி வந்துட்டிங்கன்னா தெரியும். அதில் நமக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, நமக்கு சின்ன சின்ன ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னா ருமாட்டிசம் அண்ட் ஆர்த்ரைட்டிஸ், இது மகரத்திற்கும் உண்டு கும்பத்திற்கும் உண்டு. ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள் சில பேருக்கு சர்வீஸ் கட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் நம்ம வந்து சர்வீஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாட்டோம், ஒரு சர்வீஸ் கட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா நமக்கு தெரியும் சார், இந்த கவர்மெண்ட்டில் இல்லாமல் கம்பெனிகளில் இருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க விஆர்எஸ் சொல்லி. அந்த மாதிரியில் வெளியில் வரக்கூடியவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கோல்டுனால இன்ஃபெக்ட் வரக்கூடியது, சளி ஜலதோஷம் அதிகமாக அஃபெக்ட் ஆகக்கூடியவர்கள் இவர்கள். இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு தீர்வாகவும் இருக்கக்கூடும். நமக்கு அந்த ஜாதிக்காயினுடைய எடுத்துட்டோம்னா அதை எப்படி எடுத்துக்கணும்னு மருத்துவர்கிட்ட கேட்டு நாம் எடுத்துப்போம். இதையெல்லாமே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணலைன்னா பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.